வணக்கம், welcome to Chitra Murali's Kitchen. எங்களோட சப்ஸ்கிரைபர், வியூவர்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. ஃப்ராக்சர் ஆயிருக்குன்னு தெரிஞ்சோடனே நிறைய பேர் கமெண்ட்ஸ் அனுப்பிச்சிருந்து, நிறைய பேர் வந்து மெசேஜ் அனுப்பிச்சிருந்தீங்க. அது மட்டும் இல்லை, நிறைய பேர் வந்து எனக்காக ப்ரேயரும் பண்ணீங்க. உங்கள் பிளெஸ்ஸிங்ஸும் ப்ரேயருமே வந்து என்னை சீக்கிரமே குணப்படுத்திடும். இப்போ நான் வந்து ரெண்டாவது கட்டு போட்டுட்டு வந்திருக்கேன். இன்னொரு 15 நாளில் வந்து கண்டிப்பாக சரியாக போயிடும். ஏன்னா டாக்டரும் சொன்னாங்க நல்லா சேர்ந்து வந்திருக்கு கை, என்னால் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ட்டாங்க. அதனால இன்னொரு 15 நாளில் கண்டிப்பாகவே சரியாக போயிடும். ரொம்ப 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 thanks எல்லாருக்குமே, ரொம்ப thanks. இப்போ வந்து இதோட நான் வந்து எங்கள் மாமியார் வந்து எனக்கு சொல்லிக் கொடுத்த வத்த குழம்பு பொடி பண்ணுறது எப்படிங்கிறது தான் நான் இங்கே காமிக்க போகிறேன். வாங்க, அதுக்கு என்னென்ன வேணுங்கிறதையும் சொல்கிறேன். 4 ஸ்பூன் துவரம்பருப்பு, கடலப்பருப்பு 1 ஸ்பூன், தனியா 1 ஸ்பூன், வெந்தயம் 1 ஸ்பூன், கடுகு 1 ஸ்பூன், மிளகு அரை ஸ்பூன், வரமிளகா ஒரு நான் 7-8 எடுத்து வச்சுருக்கேன். வரமிளகா 7-8. காரம் வந்து வரமிளகா உங்களுக்கு எப்படி தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நான் வந்து இப்போ வந்து அடுப்பில் இல்பச்சட்டி வச்சுருக்கேன். அதை ஆன் பண்ணிப்போம். ட்ரை வாணலியில் இதை நம்ம வறுத்து எடுக்க போகிறோம். பாருங்க, துவரம்பருப்பு 4 ஸ்பூன், கடலப்பருப்பு 1 ஸ்பூன், தனியா 1 ஸ்பூன், வெந்தயம் 1 ஸ்பூன், கடுகு 1 ஸ்பூன், மிளகு அரை ஸ்பூன். இதெல்லாம் நல்லா வறுத்துக்கலாம். நாம இந்த அளவுக்கு வறுப்பட்டால் போதும். இப்போ வந்து வரமிளகா சேர்த்துக்கலாம். இது பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ரொம்ப வறுக்கணும்னு அவசியம் கிடையாது. லைட்டாக நம்ம அரைச்சிக்கிறதுக்காக தான் வறுக்க போகிறோம். அப்படி இல்லை அப்படின்னா இதெல்லாம் சேர்த்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், வெயிலில் நல்லா நல்லா வெயில் வரும்போது அதை வச்சு எடுத்திங்கன்னா சூடு இருக்கும் பாருங்கள், அந்த சூட்டோட அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். ஏன்னா வத்த குழம்பு வந்து நம்ம எண்ணெய் விட்டு அதை வந்து அந்த பொடி வந்து எண்ணெயில் தான் பொரிப்போம் நம்ம. அதனால இதை வந்து லைட்டாக வறுத்தா போதும். ரொம்ப செவக்கா அப்படிலாம் வறுக்கணும்னு அவசியமே கிடையாது. இப்போ பாருங்கள், நான் வறுத்துட்டேன். ஆஃப் பண்ணிடலாம். நாம இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ இதை ஆறினவுடனே நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாம், பொடி பண்ணிக்கலாம். நம்ம பாருங்க, நல்லா ஆறி எடுத்து நான் வந்து மிக்சி ஜாரில் போட்டிருக்கேன். இதை வந்து நைஸாக இல்லாமல் கொஞ்சம் கரகரப்பாக அரைச்சிக்கோங்க, அப்போ நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வந்து அரைச்சி காமிக்கிறேன் பாருங்கள், அரைச்சி எடுத்துன்னு வரேன். பாருங்கள், இந்த மாதிரி கொர கொரன்னு பொடி பண்ணி எடுத்துக்கோங்க.
அப்புறம் இன்னொரு விஷயம், நிறைய பேர் வந்து இப்போ கோகுலாஷ்டமி வருது இல்லையா, அதனால எல்லாருமே வந்து, அதாவது கிருஷ்ண ஜெயந்தி வருது இல்லையா, எல்லாருமே வந்து கேட்டிருக்காங்க வெள்ளை சீடை உப்பு சீடைலாம் எப்படி பண்ணுறதுன்னு கேட்டிருக்கீங்க. வெள்ளை சீடை, உப்பு சீடை, முறுக்கு, தட்டை, அப்புறம் அப்பம் எல்லாமே பண்ணி காமிச்சிருக்கோம். நானும் கோமதி மாவையும் சேர்ந்தே பண்ணி காமிச்சிருக்கோம். நீங்கள் அந்த வீடியோஸை பார்த்து அதை மாதிரி பண்ணி பாருங்கள். அவங்க சொன்ன அளவில் அதே மாதிரி பண்ணுங்கள், கண்டிப்பாக ரொம்ப நல்லாவே வரும். உப்பு சீடை, வெள்ளை சீடை, அப்புறம் கோகோனட் சீடைன்னு ஒன்று பண்ணியிருக்காங்க. எல்லாமே பண்ணி பாருங்கள் நீங்கள். அதுக்கப்புறம் இந்த Vathakuzhambu podiயும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் லைக்ஸும் கமெண்ட்ஸும் எங்களுக்கு போஸ்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இப்போ நான் அடுத்தது வந்து இதே இந்த பொடியில் எப்படி Vathakuzhambu பண்ணுறதுன்னு உங்களுக்கு காமிக்கிறேன்.